உலகில் எத்தனை அணு ஆயுதங்கள் உள்ளன? எந்தெந்த நாடுகளிடம் இருக்கின்றன? உலகில் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்று சொல்லும் அமெரிக்காவிடம் எத்தனை அணு ஆயுதங்கள் இருக்கின்றன? இந்த கேள்விகளுக்கான விடைகளை காணலாம் வாருங்கள். உலகில் அணுகுண்டை முதன் முதலாக ஒரு போரில் மற்றொரு நாட்டுக்கு எதிராக பயன்படுத்திய நாடு அமெரிக்கா என்பதை நாம் அறிவோம். இரண்டாவது உலக யுத்தத்தின் போது ஜப்பானின் ஹிரோசிமா நகரம் மீது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி லிட்டில் பாய் எனும் அணுகுண்டை வீசி அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. பின்னர் மூன்று நாட்களின் பிறகு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாகசாகி மீது ஃபெட் மேன் எனும் அணுகுண்டை அமெரிக்கா வீசியது. இந்த தாக்குதலால் ஹிரோசிமாவில் தொண்ணூறாயிரம் தொடக்கம் ஒரு லட்சத்து அறுபத்து ஆறாயிரம் பேர் வரை இறந்தார்கள். நாகசாகியில் அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் பேர் வரை இறந்தனர். மேலும் கதிர்வீச்சு தாக்க நோயினால் ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டனர். இவர்களிலும் கணிசமானோர் இறந்தார்கள். இப்படி உலகில் முதன் முதலாக அணுகுண்டை பொதுமக்கள் மீது வீசி அளித்த அமெரிக்கா தான் இப்போது இஸ்ரேலுடன் சேர்ந்து கொண்டு ஈரான் அணுகுண்டு தயாரிப்பில் ஈடுபடுகிறது என கூறிக்கொண்டு அந்த நாட்டின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளன என்பதுதான் கோமாளித்தனமான விடயமாக உள்ளது. இது இவ்வாறு இருக்க, ஈரானிடம் அணுகுண்டு இருக்கக்கூடாது என்று கூறும் அமெரிக்காவின் ஆயுத கிடங்குகளில் போருக்கு தயாராக மூவாயிரத்து எழுநூற்று எட்டு அணு ஆயுதங்கள் உள்ளன. இஸ்ரேலின் ஆயுத கிடங்குகளில் தொன்னூறு அணு ஆயுதங்கள் உள்ளன. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கணக்கெடுப்பின் பிரகாரம் உலகில் மொத்தமாக பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று பன்னிரண்டு அணு ஆயுதங்கள் உள்ளன என்று எஸ் I P R I என்று சுருக்கமாக அழைக்கப்படும் ஸ்டாக்ஹோம் அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவிக்கின்றது. இவற்றில் கடைசி ஆண்டில் மட்டும் சீனா தனது அணு ஆயுத எண்ணிக்கையுடன் மேலும் அறுபது அணு ஆயுதங்களை சேர்த்துள்ளது. ஸ்டாக்ஹோம் அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின்படி உலகிலுள்ள பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று பன்னிரண்டு அணு ஆயுதங்களில் ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்து ஆறு அணு ஆயுதங்களை ஒன்பது நாடுகள் தமது ஆயுத கிடங்குகளில் தயார் நிலையில் வைத்திருக்கின்றன. அதன்படி ஆயுத கிடங்குகளில் அதிக அணு ஆயுதங்களை ரஷ்யா வைத்திருக்கின்றது. அந்த நாடு வைத்திருக்கும் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை நான்காயிரத்து நானூற்று எண்பத்து ஒன்பது ஆகும். இரண்டாவதாக மூவாயிரத்து எழுநூற்று எட்டு அணு ஆயுதங்களை அமெரிக்கா வைத்திருக்கிறது. மூன்றாவதாக சீனா நானூற்று பத்து அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. நான்காவதாக பிரான்ஸ் வசம் இருநூற்று தொண்ணூறு அணு ஆயுதங்கள் உள்ளன. ஐந்தாவதாக இங்கிலாந்து இருநூற்று இருபத்தி ஐந்து அணு ஆயுதங்களை தன்வசம் வைத்திருக்கிறது. ஆறாவதாக பாகிஸ்தான் நூற்று எழுபது அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது.
ஏழாவதாக இந்தியாவிடம் நூற்று அறுபத்து நான்கு அணு ஆயுதங்கள் உள்ளன. எட்டாவதாக இஸ்ரேலிடம் தொண்ணூறு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஒன்பதாவதாக வடகொரியா முப்பது அணு ஆயுதங்களை தன்வசம் வைத்திருக்கின்றது. அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு கையெழுத்துக்காக திறக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த பிறகுதான் அதிக நாடுகள் அணு ஆயுதங்களை தயாரித்து வைத்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தின் கீழ் அணு ஆயுத நாடுகள் அணு ஆயுதங்களை மாற்றவோ அல்லது அணு ஆயுதம் இல்லாத நாடுகள் அவற்றை உருவாக்குவதற்கு உதவவோ கூடாது என்று ஒப்புக்கொள்கின்றன. அணு ஆயுதம் இல்லாத நாடுகள் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யவோ அல்லது வாங்கவோ கூடாது என்றும் அந்த ஒப்பந்தம் சொல்கிறது. இந்த ஒப்பந்தமானது ஜனவரி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுக்கு முன்பு அணு ஆயுதம் அல்லது பிற அணு சாதனங்களை தயாரித்து வெடிக்கச் செய்த நாடுகளை அணு ஆயுத நாடுகளாக கருதுகிறது. அந்த நாடுகள் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், சீனா மற்றும் ரஷ்யா ஆகியனவாகும். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி பணியகம் மேற்பார்வையிடும் பாதுகாப்பு நடவடிக்கையின் கீழ் அமைதியான நோக்கங்களுக்காக அணுசக்தி தொழில்நுட்பத்தை வைத்திருக்க இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்ட நாடுகளுக்கான உரிமையை இந்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு அணுசக்தி பரவல் தடை ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட்டது. அப்போது அந்த நாடு அணு ஆயுதமில்லாத நாடு எனும் வகைக்குள் இருந்தது. இப்போதும் அவ்வாறே உள்ளதாக அந்த நாடு கூறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி நூற்று தொன்னூற்று ஒரு நாடுகள் அணுசக்தி பரவல் தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. ஆனால் நான்கு அணு ஆயுத நாடுகள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. அவை இஸ்ரேல், இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் வடகொரியா ஆகியவை ஆகும். இந்த ஒப்பந்தத்தில் வடகொரியா சேர்ந்திருந்த போதும் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு இந்த ஒப்பந்தத்திலிருந்து வடகொரியா விலகிவிட்டது. ஆனால் இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல் ஆகிய அணு ஆயுத நாடுகளும் அணு ஆயுதமற்ற தெற்கு சூடானும் இந்த ஒப்பந்தத்தில் ஒருபோதும் கையெழுத்திடவில்லை. அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தை பாரபட்சமானது, சமமற்றது மற்றும் குறைபாடுடையது என்று இந்தியா கூறுகிறது. ஏனென்றால் இது ஒரு குறிப்பிட்ட திகதியில் அணு ஆயுதங்களை வைத்திருப்பவர்கள் அவற்றை தொடர்ந்து வைத்திருக்க இந்த ஒப்பந்தம் அனுமதிப்பதாக இந்தியா கூறுகிறது. அதே நேரத்தில் மற்றவர்கள் அணுகுண்டுகளை வைத்திருப்பதை தடை செய்வதாகவும் இந்தியா தெரிவிக்கிறது. அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தமானது உண்மையில் உலகை அணு ஆயுதம் உள்ளவர்கள் மற்றும் இல்லாதவர்கள் என்று பிரிக்கிறது.
இந்த ஒப்பந்தம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகியவற்றை தங்கள் அணு ஆயுதங்களை அகற்ற கட்டாயப்படுத்தவில்லை என்று இந்தியா வாதிடுகிறது. எனவே இதன்படி பார்த்தால் அணு ஆயுதம் வைத்துள்ள இஸ்ரேலும் அமெரிக்காவும் அணு ஆயுதம் தங்களிடம் இல்லை என கூறும் ஈரானை அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி தாக்கி வருகின்றன. இதில் கேலிக்குரிய விடயம் என்னவென்றால், அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள ஈரானை அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடுவதற்கு மறுத்து வரும் இஸ்ரேல் தாக்குவதுதான்.